வணக்கம் மாணவர்களே, ஜார்ஜிக் சேலஞ்சினுடைய போட்டியானது இந்த முறையும் பதிமூன்றாவது தடவையா நடக்க இருக்கு. அதுக்கான வலயமட்ட போட்டிகள் நாளை மற்றும் நாளை மறுதினம் வெவ்வேறு இடங்கள்ல நடக்க போகுது. நாளைக்கு எந்தெந்த இடங்கள்ல போட்டிகள் நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். அந்த வகையில யாழ்ப்பாண மாவட்டத்துல வந்து யாழ் வலயத்துக்குரிய போட்டிகள் கொக்குவில் இந்து கல்லூரியில காலமா எட்டரைக்கு நடக்க போகுது. வலிகாம வலயத்துக்குரிய போட்டிகள் வந்து வலிகாமம் சிஆர்சி சென்டர்ல எட்டரை மணிக்கு நடக்க இருக்குது. தீவக வலயத்துல இருக்கிற பிள்ளைகள் உங்களை ரீச் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்க வேண்டபடியால நெடுந்தீவு சைவப்பிரகாச வித்தியாசாலையில உங்களை நாங்க பத்து மணிக்கு சந்திக்க வரோம். அந்த டைம் competition. அடுத்தது மன்னார் மாவட்டம். மன்னார் மாவட்டத்துல வந்து மன்னார் வலயத்துக்குரிய போட்டியானது மன்னார் சென்ட் சேவியர்ஸ் பாய்ஸ் ஸ்கூல்ல நடக்க போகுது. கிட்டத்தட்ட ஒன்பது மணி அளவுல நடக்கும். மடு வலயத்துக்குரியது வந்து ரெண்டு இடங்கள்ல நடக்க இருக்குது. அது தொடர்பான விஷயங்களும் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கும். ஒன்று வந்து மன்னார் கருங்கண்டல் ஆர்சிடிஎம்எஸ்ல நடக்க போகுது. இன்னொன்று வந்து மன்னார் இலுப்பங்கடவை tamil மகாவித்யாலயத்திலையும் நடக்க இருக்குது. வவுனியாவை பொறுத்த வரைக்கும் வவுனியா வடக்கு வலயத்துக்குரிய போட்டி வந்து ஓமந்தை மத்திய கல்லூரியிலையும், வவுனியா தெற்கு வலயத்துக்குரிய போட்டி வந்து இலங்கை திருச்சபை tamil கலவன் பாடசாலையிலையும் எட்டரை மணி அளவுல நடக்கும். கிளிநொச்சி தெற்கு வந்து கிளிநொச்சி தெற்கு கல்வி வலயத்துல நடக்கும் அதுக்கான competition. முல்லைத்தீவை பொறுத்த வரைக்கும் முல்லைத்தீவுல துணுக்காய் வலயத்துக்குரிய போட்டிகள் தான் நாளைக்கு நடக்க இருக்குது. அந்த துணுக்காய் வலய போட்டி எங்க நடக்க போகுதுன்னா முல்லைத்தீவு மாங்குளம் மகாவித்யாலயத்துல நடக்க இருக்கு. இந்த இடங்கள்ல போட்டிகளுக்கு பதிஞ்சவங்க ரெடியாகுங்க. நாளைக்கு நாங்களும் ரெடியாகி உங்களை பார்க்க வரோம்.